Hello friends, welcome back to my channel Sarhaviskitchen. இந்த வீடியோவில் ஆடி இரண்டாம் வெள்ளி நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கும் மகா சக்தி மாரியம்மனுக்கும் அபிஷேக வழிபாடு தான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் என்னுடைய நாள் 4:30 மணி தான். ஸோ நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, அவ்வளோ சீக்கிரம் எழுந்து உங்களால் எப்படி ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரெகுலராக நமக்கு அந்த பழக்கம் வந்துருச்சு அப்படின்னா அதை தாண்டி நம்மளால் தூங்கவே முடியாது. இன்கேஸ் என்றைக்காவது அந்த மாதிரி நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா கூட அந்த நாள் ரொம்ப சொதப்புற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதனாலேயே நம்ம வந்து குயிக்காக எழுந்து நம்மளுடைய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பழகும் போது தான் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த டைமில் நமக்கு அலாரமே தேவையில்லை, நம்மளே வந்து எழுந்து நம்முடைய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ காலையில் வழக்கம் போல் சாணம் தெளித்து கோலமும் போட்டாச்சு. என்னோடய சிஸ்டர் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச, எனக்கு என்னோடய கோலம் வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம சப்ஸ்கிரைபரும் கூட அவங்க. எவ்ரிடே நான் கோலம் வீடியோ ஒவ்வொரு வீடியோ ஷேர் பண்ணும்போதும் ஜனனி வந்து உங்கள் கோலம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஃபஸ்ட்டு கமெண்ட் அதுவாக தான் இருக்கும். ஸோ கோலம் தான் அதிகமாக அவங்க என்னோட சேனலை வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்காகவே மோஸ்ட்லி நான் புது புது கோலமாக ஐடியா பண்ணி போடுவேன். ஏன்னா ரெகுலராக கோலம் போடுறத விட்டு அகைன் அகைன் நம்ம டிசைன் மாற்றி மாற்றி போட்டுகிட்டே இருப்போம். ஸோ அழகாக வந்து கோலம் மாறிட்டே இருக்கும். இந்த ரங்கோலியை பொறுத்த வரைக்கும் நம்ம இஷ்டத்துக்கு என்ன டிசைன் வேணால் போட்டுகிட்டே போடலாம். எனக்கு வந்து இந்த தமிழ் கோலம், கம்பி கோலம்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து ரொம்ப ரேராக தான் தெரியும். அதிகமாக அது வந்து பழக்கம் இல்லை போட்டு. ரங்கோலி அப்படின்னா நான் சின்னதாக புள்ளி வச்சு பெரிய கோலம் வரைக்கும் போட்டு முடிச்சிருவேன். ஆனால் இந்த புள்ளி வச்சு கம்பி கோலம் போடுறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு 4-5 கோலம் தான் தெரியும் எனக்கு அதில். ஏன்னா எனக்கு கம்பி கோலம் போடணும்னு ரொம்ப ஆசை தான், பெருசாக எனக்கு தெரியாது. இன்றைக்கி வந்து காலையிலேயே பூஜை வந்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறதால கோவிலுக்கு போகிற ஒர்க்கும் இருக்குது. ஸோ காலையிலேயே பூஜை முடிச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பி போகணும். அதனால் அபிஷேகம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். விளக்கு பூஜை வந்து நான் இன்றைக்கி செய்யலை. ஸோ மூணாவது வெள்ளிக்கிழமை நம்ம செஞ்சுக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். விளக்கு பூஜை செய்யும்போது மாரியம்மனுக்கு கூழும் வார்க்கணும். வீட்டில் ஒரு தடவை கூழ் வார்ப்போம், கோவிலில் வந்து ஒரு தடவை கூழ் வார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து வருஷா வருஷம் பூஜை பண்ணுறது. எப்போவுமே ஆடி முதல் வெள்ளியே வந்து வீட்டில் கூழ் வார்த்துருவேன். ஆனால் இந்த தடவை வந்து என்னால் செய்ய முடியல. அன்னைக்கு வந்து நிறைய ஒர்க் இருந்தது, வெளியில் போகிற வேலை இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஷெடியூல் இருந்ததால் என்னால் செய்ய முடியல. சரி ஓகே, நம்ம வந்து ரெண்டாவது வெள்ளிக்கிழமை செய்யலாம் அப்படின்னு பார்த்தாலும் இந்த தடவையும் செய்ய முடியல. ஸோ அதனால் மூணாவது வெள்ளிக்கிழமை வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதோட ஆடி மாதம் கடைசி வெள்ளி வந்து ஊர்லேயும் கூழ் வார்ப்பாங்க. ஸோ அந்த திருவிழாவும் இருக்குது. அதோட அந்த வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதமும் இருக்குது. இந்த நான் டே ஒன்லேயே வந்து சொல்லியிருந்தேன், ஆடி மாதம் பிறந்துருச்சு அப்படின்னாலே அந்த மாதம் முழுக்க பிஸியாக தான் இருப்போம். ஆனால் ரொம்ப அழகான மாதமாக இருக்கும். எப்போவுமே ஒரு சந்தோஷமாக ஒரு குதூகலமாக இருக்கிற அழகான மாதம் இந்த ஆடி மாதம். எல்லா நாட்கள்லையும் திருவிழா, ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல், ஏதாவது ஒரு கோவிலில் ஏதாவது ஒரு அலங்கார அபிஷேகம் ஏதாவது நடந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அதனால் இந்த மாதம் முழுக்க அப்படி தான் இருக்கும். இதில் ரொம்பவே ஸ்பெஷலாக நான் ஃபீல் பண்ணுற தருணம் ஆடி கிருத்திகை. என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான நாள் ஆடி கிருத்திகை. ஒவ்வொரு வருஷமும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி காத்துட்ருக்கிற அழகான நாள் அந்த நாள். அதோட வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் வந்தாலே ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே வந்து என்னென்ன வேணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற பிளானோடு தான் என்னோட நாள் வந்து நகர்ந்துட்டு இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ஆடி மாதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதம். இன்னைக்கு அபிஷேகத்துக்காக மஞ்சள் அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், அதுக்கப்புறம் குங்கும அர்ச்சனை வந்து செஞ்சிருந்தேன். கடைசியாக சந்தன அபிஷேகம் செஞ்சிருந்தேன். குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது நாம் எந்த தெய்வத்துக்கு குங்கும அர்ச்சனை செய்கிறோமோ, பொதுவாக பெண் தெய்வங்களுக்கு குங்கும அர்ச்சனை நாம் செய்வோம். அப்படி செய்யும் பொழுது அந்த பெண் தெய்வத்தை நோக்கி நாம் 54 தடவையோ 51 தடவையோ அல்லது 108 தடவையோ அந்த பெண் தெய்வத்துடைய போற்றிகள் சொல்லலாம். அதுவுமே இல்லை அப்படின்னா மந்திரங்கள் உச்சரிக்கலாம். எதுவுமே தெரியாது அப்படின்னா ரொம்ப எளிமையான மந்திரம், சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே கௌரி திரையம்பிகே, இந்த மந்திரத்தை அந்த குங்கும அர்ச்சனை முடிகிற வரைக்கும் நாம சொல்லலாம். ஒவ்வொரு முறை நம்ம குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுதும் நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது செழிப்பா இருக்கும். தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை பெறுவோம். எல்லா வளங்களையும் பெற அவ்வளோ ஒரு அற்புதமான அர்ச்சனை இந்த குங்கும அர்ச்சனை. இந்த குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறது சாதாரணமாக நம்ம செஞ்சுடுவோம். ஆனால் அதோடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளப்பரியது. அதை வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமான அர்ச்சனை இது. நம்ம வீட்டில் செய்யலை அப்படின்னா கூட கோவில்களில் குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது அதில் வந்து கலந்துக்கலாம். பொதுவாக இந்த விளக்கு பூஜையிலலாம் முன்னாடி வந்து குங்கும அர்ச்சனை செய்வாங்க அம்பாளுக்கு. அதெல்லாம் வந்து கலந்துக்கிறது அவ்வளோ விசேஷம். உங்கள் ஊரில் ஏதாவது கோவிலில் விளக்கு பூஜைகள் நடக்குது, குங்கும அர்ச்சனை நடக்குது அப்படின்னா மறக்காம கலந்துக்கோங்க. அதெல்லாம் வந்து பெரும் பாக்கியம். இதை வந்து நம்ம வீடுகள்லேயே கூட செய்யலாம். வீட்டில் செய்யும் பொழுது குங்கும அர்ச்சனையின் போது நான் சொன்ன இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அதோட அந்த தெய்வத்திற்குரிய நாமத்தை 108 தடவை சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி செய்யறதால பெண்கள் தீர்க்க சுமங்கலியா இருப்பாங்க, மங்களங்கள் உண்டாகும். வீட்டில் நாள்பட்ட தடைப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம், அதாவது நம்ம ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், அது நடக்காமையே இருக்கு, திருமணம் கை கூடாமையே இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாமையே இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது இது மாதிரி அர்ச்சனை செய்து நம்ம வேண்டிக் கொள்ளலாம். அவ்வளோ விசேஷமானது இந்த குங்கும அர்ச்சனை.
அதே போல் இந்த அபிஷேகம் இல்லாமல் தனியாக நம்ம குங்கும அர்ச்சனையும் செய்யலாம். இப்போ அபிஷேகத்தின் போது குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது நம்ம வந்து அதிகமாக செய்ய முடியாது. இதுவே நம்ம வழிபாடும் போது தனியாக குங்கும அர்ச்சனைக்காகவே நேரம் ஒதுக்கி அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து நாம் அந்த குங்குமத்தை நெத்தியில வச்சுட்டு வரோம் அப்படின்னா காரிய தடைகள் நீங்கும், சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும், எந்த ஒரு தடையும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக முன்னேறும். ஸோ இந்த குங்கும அர்ச்சனை வந்து அடுத்த வார வெள்ளிக்கிழமை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக போஸ்ட் பண்ணுறேன். வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மாரியம்மனுக்கு சாரி டிராப்பிங் வந்து வீடியோவாக கேட்டிருக்கீங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அபிஷேகம் செஞ்சுட்டு அதே வீடியோலேயே வந்து சாரி டிராப்பிங் வந்து கொடுத்துருக்கேன். தனியாக வந்து கேட்குறீங்க, சரி ஓகே, நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மாரியம்மன் விக்கிரகம் வந்து நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு 7 மந்த்து போல் ஆயிடுச்சு நான் வாங்கி. இப்போ ரேட் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மகாலட்சுமி தாயாருடைய விக்கிரகமும் நான் அதே இதில் தான் வாங்கினேன். கண்டிப்பாக 2 லிங்க்கும் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வார வெள்ளிக்கிழமை வந்து அம்பாளுக்கு வேப்பிலை அலங்காரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் அம்பாளுக்கு ஒவ்வொரு அலங்காரம் ஒவ்வொரு சாரியில் வந்து நான் அலங்காரம் பண்ணிட்டு இருந்தேன். சரி, இந்த ஆடி மாதத்தில் அம்பாளுக்கு பிடிச்ச அந்த வேப்பஞ்சேலை அப்படிங்கிறது நம்ம வீட்லேயே அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி கூழ் வார்க்கணும். ஸோ அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வேப்பஞ்சேலை அம்பாளுக்கு எப்படி கட்டுறது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணிடுறேன். பொதுவாகவே ஆடி மாதம் ஆடி முதல் நாள் அன்னைக்கே எல்லா ஊர்கள்லையும் ஊர் எல்லையில் வேப்பிலை தோரணம் வந்து கட்டுவாங்க. வீட்டு வீட்டுக்கு வீட்டோட நிலைவாசல்லையும் பூஜை அறையிலையும் வந்து வேப்பிலை தோரணம் கட்டுவாங்க. நிறைய மஞ்சள் குங்குமம் நிலைவாசல்லையும் சரி, ஊர் உள்ளவும் சரி, ஊர் எல்லைகளில் மஞ்சள் வேப்பந்தண்ணி வச்சு தெளிப்பாங்க. ஸோ இதெல்லாம் கிராமப்புறங்களில் ஏன் செஞ்சுட்டு வராங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த ஆடி மாதம் காலகட்டத்தில் நிறைய நோய் தொற்றுகள் வந்து பரவும். இந்த நோய் தொற்றுகள்ல இருந்து நம்மை காத்து கொள்வதற்காக நம்முடைய முன்னோர்கள் இது மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த விஷயங்கள் எல்லாம் வழிபாட்டா நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நம்ம சாதாரணமா சொன்னா செய்ய மாட்டோம் இல்லையா? அதனாலேயே நம்முடைய பழக்க வழக்கங்களை கடவுளோட ஒப்பிட்டு, கடவுளுடைய பக்தியோட ஒப்பிட்டு நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் எந்த விஷயம் செஞ்சிருந்தாலும் சரி, அதற்கு நிறைய உள்ளார்ந்த அர்த்தங்கள் வந்து அதிகமா இருக்கும். இந்த ஒரு காரணம் தான் நம்ம வந்து வீட்டுலேயும் நம்ம ஊர்கள்லையும் வந்து வேப்பிலை தோரணம் கட்டுறது. நான் இதை ஏன் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஒரு கமெண்ட்ல வந்து வேப்பிலை தோரணம் வீட்டு வாசல்ல கட்டக்கூடாது, மாவிலை தோரணம் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மாவிலை தோரணமும் கட்டலாம், வேப்பிலை தோரணமும் கட்டலாம். வேப்பிலை தோரணம் அப்படிங்கிறது ஆடி மாதத்துல நம்முடைய மக்கள் வந்து காலகாலமா ஆடி 1 அப்படின்னாலே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது அந்த வேப்பிலை தான். இது வந்து காலங்காலமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நான் ஏதோ இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் இதை வந்து செஞ்சிட்ருக்காங்க. என்னோட சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துட்ருக்குறேன். ஆடி முதல் நாள் அன்னைக்கே அந்த ஆடி 1 பிறக்குது அப்படின்னாலே வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணி வீடெல்லாம் அழகாக அலங்காரம் பண்ணி பூஜை படங்கள் பூஜை பாத்திரங்கள் எல்லாம் சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு வீட்டோட முன் வாசல்ல தலைவாசல்ல வேப்பிலை தோரணம் கட்டி வீடே வந்து அவ்வளோ சுபிக்ஷமாக இருக்கும். ஸோ இதை வந்து நான் குழந்தையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். புதுசாக எனக்கு இந்த கமெண்ட் படிக்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி ஓகே என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது நம்ம வந்து பொதுவாக இந்த ஆடி மாதங்கள்ல இந்த காற்றோட தொற்று, இந்த காற்றுல வர இந்த தொத்துகள்ல அதிகமாக பரவக்கூடிய ஒரு நோயில அம்மை நோயும் ஒன்று. அந்த காலத்துலலாம் அம்மை நோய் அப்படிங்கிறது அதிகமாக வரும். ஸோ இதை வந்து மாரியம்மனாவே கருதி நம்ம முன்னோர்கள் அந்த நோயிலிருந்து விடுபட மாரியம்மனை வழிபட்டாங்க. அதோட ஆடிப்பட்டம் அப்படிங்கிறது நமக்கு விவசாயிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பட்டம். இந்த காலகட்டங்களில் மழை வேண்டியும் மாரியம்மனை வழிபாடு செஞ்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த அழகான பாடங்கள். இதெல்லாம் வந்து நம்மளும் தெரிஞ்சுக்கணும், நமக்கு அடுத்த தலைமுறையும் தெரிஞ்சுக்கணும். நம்ம வழிபாட்டிற்கும் நம்முடைய வாழ்க்கை முறைக்கும் எவ்வளவு ஒத்துப்போகுது அப்படிங்கிறத நம்முடைய தலைமுறைக்கு சொல்லி கொடுத்து வளங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமையே போயிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.